வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வானிலை எச்சரிக்கையின் காரணமாக கடலூர் துறைமுகம் மீனவர்கள் இரண்டு நாட்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்ட நிலையில் நாளை கல்லணையிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தண்ணீர் திறந்துவிட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இளங்கலை நீட் நுழைவுத் தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வுகள் முகமை தற்பொழுது வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் மகேஷ்குமார் என்னும் ராஜஸ்தான் மாணவர் முதலிடம் பிடித்துள்ளார். அனைவரும் எழுத்தறிவு பெறும் திட்டத்தில் தமிழ்நாட்டில் பயின்ற ஐந்து லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். கடல் சீற்றம் காரணமாக நாகை இலங்கை இடையே இயக்கப்படும் கப்பல் சேவை வருகின்ற பதினெட்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாளை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு நடைபெற உள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்ட பதினெட்டு மசோதாக்களில் பதினைந்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளங்கலை மாணவர் சேர்க்கையில் பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்றுடன் நிறைவடைகிறது. தொடர் மழையின் காரணமாக குற்றால அருவியில் குளிக்க இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதி கனமழை எச்சரிக்கையை அடுத்து நீலகிரி மாவட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத்தில் விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவர்களின் குடும்பத்தினரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். ஏர் இந்தியா விமான விபத்தின் காரணம் கண்டறிய அமெரிக்கா, இங்கிலாந்து நிபுணர்கள் குழு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான நாள்காட்டியை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறையுடன் ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கும் மசோதாவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தஞ்சாவூருக்கு இரண்டு நாட் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகை தர உள்ள நிலையில் அங்கு கல்லணையில் தண்ணீரை வருகின்ற பதினாறாம் தேதி திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து இடங்களில் கட்டப்பட்டு வரும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் விரைவில் திறக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவேரி கூட்டு குடிநீர் திட்டப் பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பத்தாயிரம் கனஅடியிலிருந்து ஆறாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் அறுபத்தி ஒரு நாள் மீன்பிடி தடைக்காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. விபத்திற்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளது. அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களின் தலைமையில் வருகின்ற ஜூன் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் பள்ளி கல்வித்துறையின் செயல்பாடுகள் குறித்து சென்னையில் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் குடிமைப் பணி தேர்விற்கான பயிற்சி வகுப்பு வருகின்ற பதினெட்டாம் தேதி தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் முதன்மை தேர்வானது வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி நடைபெற உள்ளதால் அந்நாளில் நடைபெற இருந்த சென்னை பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வி செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று கொளத்தூரில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். நூற்றி இருபது நாட்களுக்கு ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் கன அடிக்கு மிகாமல் பவானிசாகர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் மற்றும் அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் சென்னையில் அச்சக பணியாளர்களுக்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் குடியிருப்புகளை நேரில் பார்வையிட்டனர். கீழடி வரலாற்றை அழிக்க முயற்சி செய்து வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி பழைய விமான நிலையத்தை நட்சத்திர ஹோட்டல் வணிக வளாகமாக மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவ கழிவு கொட்டுபவர் மீது குண்டாஸ் போடும் சட்ட மசோதாவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். நீலகிரி மாவட்டத்திற்கு இன்றும் நாளையும் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் முன்னூற்றி இருபத்தி ஒரு சத்துணவு சமையல் உதவியாளர் பணிக்கான நேர்காணல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சர்வதேச செஸ் போட்டிகளில் முன்னணி இடங்களை வென்ற தமிழ்நாடு செஸ் வீரர்கள் குகேஷ், அரவிந்த் சிதம்பரம், பிரக்ஞானந்தா ஆகியோருக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். யூபிஎஸ்சி தேர்வில் இதுவரை இல்லாத எண்ணிக்கையில் தமிழக மாணவர்கள் சாதனை நிகழ்ந்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். யூபிஐ பரிவர்த்தனைகள், மலிவான மொபைல் டேட்டா மற்றும் ஏஐ வளர்ச்சி போன்ற முக்கிய பகுதிகளில் இந்தியா முன்னணியில் உள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற நூற்றி இரண்டு திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு கல்வி விருது விழாவில் மூன்றாம் கட்ட விழா நேற்று நடைபெற்றது. காவிரி டெல்டா பாசனத்திற்காக சேலம் மேட்டூர் அணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்தார். ஏர் இந்திய விமானம் விழுந்து வெடித்ததில் மருத்துவ மாணவர்கள் ஐந்து பேர் உயிரிழந்தனர். அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவர்கள் உயிரிழந்தார்.
விமான விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக டாடா குழும தலைவர் சந்திரசேகரன் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை மெரினாவில் மாற்றுத்திறனாளி முதியோர்கள் பயன்படுத்தும் வகையில் பேட்டரி வாகனங்கள் சேவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ராயபுரத்தில் ஐம்பத்தெட்டு லட்சத்தில் நவீன உடற்பயிற்சி கூடத்தை துணை முதல்வர் திறந்து வைத்தார். சென்னை மாநகராட்சியில் சாலை வெட்டுகளை சீரமைக்க பதினைந்து மண்டலங்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்பிற்கு விண்ணப்பித்தவர்களுக்கான ரேண்டம் எண் நேற்று ஒதுக்கீடு செய்யப்பட்டதை தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் அறக்கட்டளை சார்பில் நலிந்தோர் எட்டு பேருக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் நிதியுதவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகத்தில் முப்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி பன்னிரெண்டு சுய உதவிக் குழுக்களுக்கு மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு வழங்கும் திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் குடமுழுக்கு பணிகளை மேற்பார்வையிடவும் பக்தர்களுக்கு வசதிகள் ஏற்படுத்தவும் தமிழக அரசு சிறப்பு அதிகாரிகளை நியமித்து உத்தரவிட்டுள்ளது. நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வணிக வளாகத்துடன் சென்னை மந்தவெளி பேருந்து முனையம் நவீனமயமாக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை விமான நிலையத்திற்குள் மழைநீர் தேங்காமல் தடுக்க கால்வாய் கட்டும் பணியை தொடங்கியுள்ளது இந்திய விமான நிலைய ஆணையம். பள்ளிகளில் நடத்தப்படும் பயிற்சி மையங்களை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு மாநில கல்விக் கொள்கை பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் தட்கல் ரயில் டிக்கெட்டுகளை பெற ஆதார் எண் கட்டாயம் என்று ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதி கனமழைக்கான எச்சரிக்கையை தொடர்ந்து மீட்புப் படையினர் கோவை நீலகிரிக்கு விரைந்தனர். மாநில ஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டில் பணியாற்றும் மருத்துவர்களுக்கு ஐம்பது சதவீதம் இடங்களை தக்க வைக்க கோரி ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்களுக்கு மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.